நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு மிகப்பெரிய சம்பவம் ஒன்றை நம்ம நாட்டினுடைய காவல்துறை பண்ணியிருக்காங்க. அது என்ன சம்பவம் அப்படின்னா, சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவன் சாபர் சாதிக்கை கைது செய்திருக்கிறார்கள். முன்னாள் திமுக உறுப்பினரும் திமுகவினுடைய பொறுப்பாளர், அயலக அணி பொறுப்பாளருமாய் இருந்த சாபர் சாதிக் கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை கைமாற்றி விடும் பொழுது தகவல் கிடச்சி பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கு பிறகா இவருடைய நெட்வொர்க் மொத்தத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்குறாங்க. சுருக்கி இவரை ஒரு கட்டத்துக்கு மேலே கைது பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. கைது பண்ணிடுறாங்க. இப்போது இந்த கைது பண்ணுற இந்த நடவடிக்கை இது முழுமைக்கும் கடந்த ஒரு வாரமாக இணையதளங்கள் முழுமைக்கும் இதே செய்தியாக தான் இருந்திருக்கும். நீங்கள் அநேகமாக அதெல்லாம் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. ஒருவேளை இதை பற்றி புதுசாக என்னப்பா இது திமுகவுடைய முக்கியமான பொறுப்பாளருங்கிற 2000 கோடி ரூபாய் போதைப் பொருளுங்கிற சர்வதேச கடத்தல் கும்பலுங்கிற என்னப்பா இது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கண்டினியூவாக கேளுங்க. அதாவது இந்த சாபர் சாதிக் அப்படிங்கிற நபர் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஏற்கனவே போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் மாட்டிக்கிறாரு. மாட்டிக்கிட்டவர் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த பிரச்சனைலாம் தீர்த்து வெளியே வந்துட்டு அப்படியே திமுக இணைஞ்சிடுறாரு. அவருடைய தம்பி VcK இணைகிறார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைகிறாரு. இணைஞ்சி அரசியல் பேக்ரவுண்டோட இந்த கடத்தல் தொழில், இந்த போதைப் பொருட்களை சப்ளை பண்ணுற தொழிலை பெரிய அளவுக்கு நெட்வொர்க்கை விரிக்கிறாங்க. விரித்தது எங்கன்னா ஆஸ்திரேலியா, கனடா, ரஷ்யா இந்த மாதிரி நாடுகளுக்கு விரிச்சிருக்கிறாங்க. விரித்து உலகத்தின் பல நாட்டினுடைய இளைஞர்களுக்கு போதைப் பொருட்களை சப்ளை பண்ணி அது மூலமாக வந்த பணத்தில் தமிழகத்தில் மிகப்பெரிய இயக்குனர், வெற்றி இயக்குனர் அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்குனர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான இயக்குநர்கள் வச்சு படங்களும் எடுத்திருக்காங்க. அமீர் போன்ற இயக்குநர்கள் வந்து அவருக்கு வந்து பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாகவும் இருக்காங்க. அமீர் அவர்களுக்கும் சம்மன் போயிருக்கு, காவல்துறை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நாட்டில் திமுக போதைப் பொருட்களை சப்ளை பண்ணுதா, கஞ்சா அவங்க சப்ளை பண்ணுதா அப்படின்ற கொஸ்டினை நம்ம நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. நாடு தழுவிய ஆர்ப்பாட்டங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பல் ஒருவேளை வேறு ஒரு கட்சியில் இருந்திருந்தால் இந்த நேரம் திமுக கையமுய கையமுயன்னு குதிச்சிருக்கும். திமுகவுக்காக இணையதளத்தை பேசக்கூடியவங்க கையமுயன்னு குதிச்சிருப்பாங்க. பிசிகாவுக்காக இணையதளத்தில் பேசக்கூடியவங்க ராப்பகலாக தூக்கம் இல்லாமல் ஒரு 200 வீடியோ போட்டிருப்பாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே சைலண்ட் மோடு. இவங்க எல்லாருமே இப்போ சைலண்ட் மோடில் இருக்காங்க. நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், திமுக தனக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா தனக்காக பேசக்கூடிய எடுப்பு வாய்களை எவ்வளவு அழகாக டியூன் பண்ணி வச்சுருக்குதுங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு விசிகாவுக்காக பேசக்கூடிய u2 brutus இந்த மாதிரியான ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ கூட அதை பற்றி போடலை. சாபர் சாதிக் இந்த போதைப் பொருள் இந்த மாதிரியான விஷயங்களில் போடவே இல்லை. கூடுதலாக adharmam அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கும். 24 மணி நேரமும் சீமானை திட்டுறதா மட்டும்தான் வேலையை வச்சுருப்பேன், போடலை. tamil kelvi செந்தில்வேல் புரோட்டா வச்சு கூட போகிற போக்கில் இது தவறாக இருந்தால் கண்டிக்கப்படக்கூடியது தான், ஆனாலும் தமிழகத்தை விட குஜராத்தில் அதிகமாக கடத்துகிறாங்க அப்படின்னு உருட்டினாப்புல. ஆக மொத்தம் ஏதோ ஒன்று ஒரு ஓரலாக போகிற போக்கில் டச் பண்ணிட்டாது போயிட்டேன் புரோட்டா வச்சு நடுநிலை தன்மை இருக்குது அப்படின்னு காட்டுற மாதிரிக்க.
ஆனால் வேறு எவனுமே பேசலை. அப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், இணையதளங்களில் பேசுகிற எல்லாருமே ஒரு கட்டத்திற்கு மேலே திமுகவில் சரணடைந்து விடுகிறார்கள் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை திமுக அரசாங்கம் அப்படி சொல்லக்கூடாது, திமுக கட்சியில் இருந்த ஒருத்தர் சப்ளை பண்ணியிருக்காரு. இது வந்து வெறுமனே இந்த லேபில் செஞ்ச போதைப் பொருளை மட்டும்தான் இப்போ மாட்டியிருக்குது. இப்போ இவர் நெட்வொர்க் மூலமாக கஞ்சா எப்படி சப்ளை பண்ணுறாங்க, இன்னும் வேறு வேறு பொருட்களை எப்படி சப்ளை பண்ணுறாங்க, எங்கே எடுத்து எங்கே ஆர்கனைஸ் ஆகி யார்ட்டெல்லாம் ஹேண்ட்லிங் ஆகுதுங்கிற எல்லா விஷயமும் இனி காவல்துறையோட விசாரணையில் ஒன்று ஒன்றா தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ தமிழகத்தினுடைய காவல்துறை இங்கே இருக்கக்கூடிய சிறைச்சாலைகள் அவர் அடைச்சா பிரச்சனை வந்துடும் சொல்லிட்டு இவர் சர்வதேச குற்றவாளியாக இருக்கிறதுனால டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இவர் நேரடியாக ஆஜர்படுத்தலாம் அப்படிங்கிற முடிவை காவல்துறை எடுத்திருக்காங்க. இப்போது எடுத்து இவரை வந்து சிறைப்படுத்தி விசாரணை தொடங்குவாங்க. இதில் எந்தெந்த முக்கிய பிரபலங்கள் மாட்டுறாங்க, துபாயில் வீடு வாங்கி கொடுத்தவங்க மாட்டுறாங்களா, இல்லைன்னா படங்களை எடுத்து ஹம்மர் கார் வச்சுருக்கவங்க மாட்டுறாங்களா, எப்படி மாட்ட போகிறாங்க, என்ன நடக்க போகுது, இந்த பிரச்சனை சர்வதேச பிரச்சனையாக உருவெடுக்க போகுதா, இல்லை சர்வதேச அழுத்தங்கள் மூலமாக சாபர் சாதிக்கு சிறையிலே வாழ்ந்து மடிஞ்சிட போகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அரசியல் சதுரங்கத்தில் என்ன வேணால் நடக்கலாம். நாம் உஷாராக இருக்கணும். ஒரு ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். அரசியலை பயன்படுத்தி போதைப் பொருட்களை ஒழிக்கவும் முடியும், போதைப் பொருட்களை நாட்டு மக்களுக்கு சட்ட ரீதியாக விற்பனை செஞ்சு காசும் பார்க்க முடியும். நாம் விழிப்பாக இல்லைன்னா நம்ம மண்டைக்கு மேலே மிளகா அரைச்சி விளையாண்டுருவாங்க அரசியல் கட்சி தலைவர்கள். சரி, அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். நன்றி.